தோழர், உங்கள் பேர் என்னங்க?
என் பேர் செந்தில் ராஜாங்க சார்.
சொந்த ஊர் உங்களுக்கு?
சொந்த ஊர் பவானி. இப்போ இருக்கிறது காளிங்கராம்பாளையம், ஒரு அரை கிலோமீட்டர் வித்தியாசம்.
பவானி தான் இருக்கீங்க.
பவானி தான்.
நீங்கள் இந்த மோட்டார் தொழிலுக்கு எந்த வருஷம் வந்தீங்க?
நான் 96ங்க சார்.
96.
96 ஒரு 5வது மாதத்துக்கு அப்புறங்க சார்.
கிளீனராக டிரைவராக வந்தீங்க
இல்லைங்க, கிளீனராங்க சார். அதாவது நான் ஆரம்பத்தில் தறி ஓட்டி தறி பெட்டியில் மேஸ்திரியாலாம் இருந்துட்டு இருந்தேன். நல்லா கபடி விளையாண்டுட்டு இருக்கிறதுல ஊரில் ஒரு சில பிரச்சனைகள் ஆச்சு. ஊரில் இருக்க பிடிக்காமல் எங்கே போகலான்னு பார்க்கும்போது சரி மோட்டாருக்கு போகலாங்கும்போது என் ஃப்ரெண்டு வந்து என் மாமா வண்டி எடுத்துருக்கிறாரு, அதில் போய் ஓட்டுன்னு ஜாயின் பண்ணி விட்டாங்க. அந்த வண்டியில் ஒரு 6 மாதம் ஓட்டினேன். அதில் ஓரளவுக்கு வண்டி கற்றுக்கிட்டேன். வண்டியில் இருக்கிற என்ன வேலைகள் எல்லாம் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெளியில் வண்டி கேட்டால் தரமாட்டாங்க, வேறு எதுலையாவது ஓட்டணும்னு லைனில் ஓட்டி பார்க்கலான்னு. அது வெறும் பெங்களூரு, இது கேரளா, தமிழ்நாடு தான் ஓடிட்டு இருந்துச்சு.
அந்த காலகட்டம்.
ஆமாம், அந்த வண்டி அப்போ வந்து நம்ம ஊரில் 10 வீலே கிடையாதுங்க, 6 வீல் மட்டும்தான்.
ஆமாம், அதிகமே 6 வீல் தான்.
6 நான் ஓட்டினது அப்போவே 10 வீலு ஆந்திரா வண்டி, டாட்டா பின்ஸ் வண்டிங்க ஆந்திராவில்.
சரி சரிங்க.
இன்னுமே அந்த வண்டி நம்பர் நினப்பு வச்சுருக்கேன், AP 09 9091 வண்டி நம்பர். அவர் மண்டையன்னு சொன்னால், பட்ட பேர் மண்டையன்னு சொன்னோம்னா ஊரில் எல்லாருக்குமே தெரியும். அவர் ஆரம்பத்தில் பஸ்ஸு சந்தவன் ஓட்டிகிட்டு இருந்தவர். அவர் மூலிமா நல்லா தொழில் கற்றுக்கிட்டேன். தொழில்னா உள்ள வண்டி என்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னா இதை இதை பார்க்கணும் பிடிக்கணுங்கிறதெல்லாம் தெரிஞ்சுட்டேன். அடுத்து ஒரு வண்டியில் போய் ஒரு 4 மாதம் லைனில் ஓட்டினாங்க குஜராத்.
அப்பயே
அப்போ குஜராத் டு தமிழ்நாடு. அப்போ 3 பேர் இல்லாமல் வண்டி போகாதுங்க.
3 பேர் வேணும்.
டபுள் டிரைவர் ஒரு கிளீனர் இருக்கணும். அப்போ வந்து வண்டி பெங்களூர்லேருந்து வருதுன்னாவே கிளீனர் ரெடியாக இங்கே இருக்கணும் ஆஃபீஸில். இல்லை அப்படின்னா அந்த வண்டி நமக்காகலாம் நிற்காது, அடுத்து யாரோ ஒருத்தர் ஏறி போயிடுவாங்க. அந்த மாதிரி நமக்கு இப்போ டியூட்டி வேணும்னா இப்போ உங்கள்கிட்ட டியூட்டி கேட்குறேன், சரிப்பா நாளைக்கு வண்டி வந்துடும், நைட் ஆஃபீஸ் வந்துடும், நம்ம ஆஃபீஸில் போய் வெயிட் பண்ணணும்.
ஓ ஓ சரிங்க.
வண்டி வந்துச்சுன்னா அவன் கிளீனர் இறங்குனானா என்ன ஜாமான் இருக்குது, கிரீஸ் என்னங்கன்னு எல்லாம் பார்த்துட்டு நம்ம உடனே டியூட்டி மாற்றணும். நாம் இப்போ மாதிரியெல்லாம் எப்போ வண்டி வந்துட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கூப்பிடுங்கனாலும் வண்டி நிற்காது. அந்த வண்டி அடுத்த ஆள் வந்துடும் போயிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி 3 பேர் இல்லைன்னா வண்டி நவுறாது.
2 டிரைவர் ஒரு கிளீனர்.
ஒரு கிளீனர் இல்லைன்னா டிரைவர் வண்டி எடுக்க மாட்டாங்க.
அந்த அளவுக்கு கிளீனருக்கு முக்கியத்துவம் இருந்திருக்கு
ஆமாம், எல்லா வேலையும் கிளீனர் தான் செய்வாங்க. கிரீஸ் அடிக்கணும், பாத்திரம் மண்டம் கழுவணும், டெய்லி 2 நேரம் கண்ணாடி கழுவணுங்க.
முன்னால்.
காலையில் சாயந்தரமும் இங்கெல்லாம் தொடச்சி பத்தி பற்ற வைக்கணும். சாயந்தரம் 5:30 மணி எங்கேனாலும் சரி அவங்களுக்கு கடை தெரியும், ரெகுலராக ஓட்டுறவங்க. அந்த டீ கடையில் நிப்பாட்டுவாங்க, தொட்டியில் தண்ணி இருக்கும், பக்கெட்டில் தண்ணி குடிச்சு நம்மளாம் கண்ணாடி நீட்டாக கழுவி விடணும். நாலுமே கழுவி number plate, indicator, sit light எல்லாத்தையுமே தொடச்சி விடணும். அப்போ மாதிரி இந்த சைடு கலர் சிட் லைட்லாம் எதுவுமே கிடையாது.
ம்.
இப்போதான் எல்லாமே பின்னாடி நம்பர் பிளேட்டு, பிரேக் லைட்டு இதெல்லாம் நீட்டாக கழுவி விட்டுட்டு பத்தி பற்ற வச்சு ஆனால் ஓகே அப்படின்னு சொன்னால் உடனே வந்து வண்டி எடுப்பாங்க. அந்த மாதிரி காலகட்டங்க. அப்போ நல்லா மதிப்பு மரியாதை இருந்துச்சு. ஒரு இடத்துல லோடாக இருக்க போனோன்னு வைங்க, டிரைவர் இப்போ ஊர் பக்கம் போகும்போது ஒரு டிரைவர் இறங்கிட்டு வாங்க, ஒரு டிரைவர் கிளீனர் மட்டும்தான் இறக்க போவோம். அப்போ வந்து அந்த டிரைவர் இறக்குற இடம் வந்து விட்டுட்டு படுத்துருவார், கவுரை அவுத்து விட்டுட்டு.
லோடு இறக்க வச்சு
ஆமாம், நாங்கள் கவரெல்லாம் சுற்றிட்டு பாய் மடிச்சுட்டு ரெடியாக இருந்தோம்னா அவங்க இறக்குனா ஆஃபீஸில் கூப்பிடுவோம், எப்பா கிளீனர் யாரும் உட்காருங்கப்பா, நான் இறக்கட்டும் வாடகை வாங்கிக்கோ அப்படி சொன்னாங்க மரியாதை. இப்போ டிரைவரே நான் கூப்பிட்டு இறக்கும் போதே இறக்கும், இருந்தாரெல்லாம் வண்டி எடுத்துகிட்டு போ அப்படிங்கிறாங்க. இப்போ காலகட்டம் மாறிடுச்சு.
சூழ்நிலை மாறிட்டுது.
டிரைவர்னா உள்ளே வரக்கூடாது, ஒன்ன யார் உள்ளே வர சொன்னா?
கம்பெனிக்குள்ள
நீ என்ன இறக்குற வேண்டாம் அங்கே இரு, அதுக்குன்னு சூப்பர்வைசர் வருவான் பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. இப்போ காலங்கள். அப்போ போய் இறக்கணும், எங்கள் டிரைவர் எங்கள் தூங்கட்டும் தூங்கட்டும், இந்த இறக்கிடுவாங்க, இந்த வாடகை கையோட வாங்கிக்கோ, நீ வாங்கிக்கிற டிரைவர் இல்லை இல்லைங்க நான் வாங்கிக்குவாங்க அப்படின்னு சொன்னால், ஆமாம் கிளீனராக வாங்கி கொடு.
கிளீனரே வாங்கிக்குவார்.
நம்பிக்கையான ஆளாக இருக்கும்போது அந்த வண்டியில் ஓடி இருக்கும்போது டிரைவரை சொல்லிடுவாங்க, பில்லு கொடுக்கும்போது எல்லாம் சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி இருந்துருந்துச்சு. இப்போல்லாம் நீங்கள் சோளம் ஏற்றிட்டு நாமக்கல் போனீங்கன்னா ஏன்டா போனோன்னு ஆயிரும்.
சோளம் வடக்கிருந்து எடுத்துட்டு வர்றது.
வடக்கிருந்து எடுத்துகிட்டு வர்றது சாம்பல் பார்ப்பாங்க, இங்கே சரியில்லை அங்கே போ இங்கே போன்னு துரத்துவாங்க. ஒரு கம்பெனியில் போய் அந்த கம்பெனிக்கே வந்திருக்கும், இடம் இல்லை இறக்கும் போதே இறக்குவேன், இல்லைன்னா நீ பார்ட்டிட்டு பேசிட்டு எங்கே எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய்க்கோ அப்படிம்பாங்க. அப்போ நம்ம கோபமாக ஒரு வார்த்தை சொன்னோம், ஏன்னா நான் இருண்ணா உனக்கு உடனே இருக்கு, என்ன சாப்பிடலையா, இதான் நான் ஆள் அனுப்பிச்சி விட்றேன், கடையில் சாப்பாடு வாங்கிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொன்ன காலமெல்லாம் உண்டு. இப்போ அதெல்லாம் இல்லை. அப்போ சிங்கிள் ரோடாக இருந்தப்ப இருந்த இதை விட இப்போ பைபாஸாக இருக்கும்போது பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது.
ஓ, சிங்கிள் ரோடாக இருக்கும்போது இவ்வளோ பிரச்சனை இல்லை.
இதே டைமுக்கு தான் ஓட்டணுங்க, இதே மாதிரி தான் ஓட்டணும். இப்போ ஹைதராபாத்னா நாங்கள் பவானிலேருந்து எடுத்தோம்னா, சப்போஸ் நமக்கு வேலை இருக்குது அப்படின்ட்டு வீட்டில் இருந்துட்டு விடியகாலை ஒரு 4 மணிக்கு எடுத்தோம்னா அடுத்த நாள் காலையில் 6 மணிக்கெல்லாம் ஹைதராபாத் போயிடுவோம்.
ம்.
அப்போ இப்பவுமே அதே மாதிரி தான் போகிறோம்,
ஒன்றும் முன்கூட்டியெல்லாம் போக முடியாது.
அதே டைம் தான், அதே மாதிரி தான் போகிறோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா வீட்டில் இருக்கிறதுல சாயந்தரம் ஒரு 5 மணிக்கே எடுத்துக்கிறோம். பெங்களூரில் போய் ஒரு 2-3 மணி நேரம் தூங்கிட்டு அதுக்கப்புறமா போய்கிட்டு இருக்கிறோம். அதுதாங்க
வாகனங்கள் அதிகமாயிட்டுது. அப்போ குறைவாக இருந்தது.
வாகனங்கள். இப்போ வாகனங்கள் அதிகமாயிருச்சு. கம்மியாக இருந்துச்சு, இப்போ அதிகமாயிருச்சு. அதே மாதிரி வந்து அப்போல்லாம் கடைகளை தேடணும். ஏதாவது வண்டி ப்ராப்ளம் பஞ்சர் அப்படின்னா கடைகளை தேடணும்.
தேடணும்.
இல்லைன்னா அதே இடத்துலயே ஒரு டிரைவர் கிளீனர் சேர்ந்து கஷ்டப்பட்டு எல்லாம் கழட்டணும். இப்போலாம் காற்றுக்கு கொஞ்சம் தானே போயிட்டு இருக்கு, அடுத்து போகலான்னு ஒரு 5 கிலோமீட்டர் போனோம்னா பஞ்சர் கடை இருக்குது.
ஓ, கடைகள் அதிகமாயிட்டுது, சர்வீஸ் சென்டர் அதிகம்.
ஆமாம், அவங்களே மிஷினில் வச்சு கழட்டிக்கிறாங்க. நமக்கு சோம்பேறித்தனம் கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. இப்போ மேக்சிமம் 100 பேர்த்துல ஒரு 2 பேர் தான் மைண்டில் வேணாம் டயர் வீணாக போயிடணும் அதே இடத்துல கழட்டுற ஆளுங்க 1000த்துல ஒரு 10 பேர் தான்.
மீதி 90 பேரும் இன்னும் 10 கிலோமீட்டர் போனால் கடை இருக்குது, மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு போகிறது தான்.
990 பேர் மாறிட்டாங்க.
ஏன்னு கேட்டால் இப்போல்லாம் மிஷின் டைட்டு, 7 போல்ட்டு கழட்டிடலாம், 2 போல்ட்டு கழட்ட முடியாது.
சிக்கல் இருக்கு,
சிக்கல் இருக்குங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் வைக்கும் போது பக்கத்தில் நம்மளாம் இருக்க மாட்டோம், அவங்க சௌகரியத்துக்கு வச்சுருவாங்க. இப்போ நான் இப்போ எல்லா டயரும் மாற்றினேன், 2 பாயிண்ட் வையின்ட்டேன்.
டைட், அது
அந்த மிஷின் டைட்டு 2 பாயிண்ட் வச்சோம்னா எங்கேனாலும் நான் ஒரே ஆளே பேனர் போட்டு கழட்ட முடியும். இல்லைன்னா அவங்க 2.5 3 வச்சுருவாங்க. வச்சுட்டு அது ஜாம் டைட், அது கழட்டு.
மிஷின் தான் கழட்ட முடியும்.
ஆமாம், முதல்ல எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நாங்கள் ஓட்டும் போது எம்டிஏ இதில் இப்போ ஈரோட்டில் எடுத்து எம்டி வண்டியை கிருஷ்ணகிரி, தருமபுரியில், பெங்களூரில் வந்து லோடு ஹாஸ்பிட்டலில் நாங்கள் எம்டி போயிருக்கோம். அப்போவே எம்டி போயிருக்கிறீங்க.
இவ்வளோ தூரம் போய் தான் லோடு ஏற்ற முடியும்.
ஏன்னா இங்கே ரெகுலர் லோடெல்லாம் அங்கே போனோம் மக்காச்சோளம் ஒரே லோடு ஏற்ற மாட்டாங்க. இப்போ மாதிரி சோளம் ஒரு 10 டன்னு, கம்பு ஒரு 5 டன்னு, ராகி ஒரு 5, அந்த மாதிரி தான் ஏற்றுவாங்க, கலந்து ஏற்றுவாங்க.
2-3 இடத்துல போய் இருக்கும்.
அப்போ எம்டி போய் அங்கே நின்ன உடனே கிளீனருக்கு என்ன வேலைன்னா ஃபேனர் எடுத்து போட்டு நெட்டெல்லாம் செக் பண்ணணும். அப்போ இப்போ வந்து போல்ட் இப்படியே ரன்னிங் டைட் மாதிரி வச்சுட்டாங்க. அப்போ வந்து ஆப்போசிட் மாதிரி வரும்.
டைட் பண்ணுறது
அதனால செக் பண்ணி பார்க்கணும், பார்த்தே ஆகணும். ஒரு போல்ட்டு கழண்டு விழுந்துருச்சுனாலும் கிளீனர் படியில் தான் பிடிப்பாங்க. அதே மாதிரி பஞ்சர் கடையில் போய் நின்றுச்சுன்னா வீலை நம்ம கழட்டி கீழே போடுறோம்ல, அந்த கடையில் 4-5 வண்டி கழட்டிட்டு இருப்பாங்க. ரிங்கு முத கொண்டு கழட்டி நாம் ரெடியாக வைப்போம்.
இந்த டயர் தானா
டிஸ்கை மட்டும்தான் பஞ்சர் கடைக்காரர் வெளியே தள்ளுவாங்க. டியூப்பெல்லாம் நம்ம தான் உருவி வச்சு பான்ஸ் பவுடர் வாங்கி வச்சுருப்போம். பெரிய டப்பா பான்ஸ் பவுடர் நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறது. அது வந்து உள்ளே ஒட்டாமல் இருக்கும்.
டயர் டியூப் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு.
அதுக்காக அதெல்லாம் வாங்கி நாங்கள் பவுடர்லாம் போட்டு வச்சு அப்புறமா அந்த பஞ்சர் கடைக்காரர் வந்து மாட்டுவார். காரணம் என்னன்னு கேட்டோம்னா, நமக்கு சீக்கிரம் வேலை முடிஞ்சால் லோடுக்கு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நமக்கு எந்த வேலையுமே கிடையாது. கடையில் கொண்டே விட்டோமா எல்லாமே அவங்க ஆளினால், நம்ம எதையுமே தொட தேவையில்லை.
அவங்க
இதை எதை கழட்டி இதில் போடு அப்படின்ட்டா முடிஞ்சு. தெரியலையா நீயே டயரை கட் பண்ணி போட்டுக்கணும், அவனே போட்டுருவாங்க, அவங்களே போட்டு விட்டுறாங்க காசு.
எது
இப்போ அது வரைக்கும் நமக்கு வேலை சுமைகள் குறையுது, அதை பற்றி நான் ஒன்றும் சொல்லலை. இதனால் புதுசாக வர்றவங்களுக்கு என்னன்னா வேலைகள் என்னங்கிறது தெரியறதில்லை.
ஒரு வண்டி எப்படி இயக்கணும், நிர்வாகத்தை
ஆமாம், இப்போவுமே எனக்கு ஒரு கன்னில் கிரீஸ் அடிக்கிற கன்னில் ஃபுல் பண்ணோம்னா 1/2 கிலோ பிடிக்குங்க. 1 கிலோ கிரீஸ் வாங்கினோம்னா 2 டைம் போட்டுட்டு இவ்வளோ கிரீஸ் மீதி ஆகும். இப்போ யாரை வேணாலும் என்னை விட எவ்வளோ சர்வீஸு நுணுக்கம் தெரிஞ்சவங்க யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க. அந்த கன்று ஃபுல்லாக நொப்புனோம்னா 1/2 கிலோ பிடிக்கும். 1/2 கிலோ கொஞ்சம் கம்மியாக பிடிக்கும்.
கம்மியாக பிடிக்கும்.
நல்லா அமுத்தி ஒரு டைம் போட்டோம்னா 10 வீலுக்கு ஃபுல்லாக அடித்து முடிச்சுட்டு மறுபடியும் போட்டு ஒரு 2 அழுத்து அழுத்தணும். 12 வீலுக்காக இருந்தால் 1.5 கன்று கிரீஸ் காலியாகும் கையில் நம்ம அடிக்கும் போது.
ஒரு டைம் போடுறதுக்கு.
இப்போ அதெல்லாம் கண்ணில் கிரீஸே போட தெரியாதவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. முதல்ல டியூட்டின்னு கேட்கும்போது டயர்லாம் நல்லா இருக்குதா, எல்லா டயரும் ஒரிஜினலாக இருக்கா அப்படின்னா டியூட்டிக்கு வரலாம் வரலன்னு சொன்ன ஆளுங்களையும் நான் பார்த்துருக்கேன். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்க என்னங்கிறாங்கன்னா, இப்போ வயசு இளவட்ட முறுக்கு இந்த இடத்துல இப்படி ஓட்டணும்னு தெரியாமல் சரி ஸ்பீடு ஓட்டுறாங்க, அதில் கண்ட்ரோல் இல்லாமல் ஆக்சிடென்ட் நடக்கிறது உண்மை.
வேகம் போகுது, குத்துறது உண்டு.
இப்போ இந்த தொப்பூருக்கு கணவாய் வந்து சிங்கிள் ரோடாக இருக்கும்போது இருந்தால் நான் பார்த்துட்டேன். எனக்கு தெரிஞ்ச இப்போ பெரிய ஆக்சிடென்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, தேங்காய் வண்டியும் தேங்காய் வண்டியும் டேங்கர் இடித்து அந்த சைடு பாறையில் மோதி சிங்கிள் ரோட்டில் அது எரிஞ்சு நிற்கிது. அதுதான் பெரிய ஆக்சிடென்ட்டுங்க அப்போ நடந்ததில்ல.
அப்போ நடந்ததில்லை.
இப்போல்லாம் மாலை வரையும் ஆக்சிடென்ட் நடக்குது. இப்போ கூட ஒரு வண்டி 4 நாளைக்கு முன்னாடி மேட்டில் ஏற்றி நின்று மண்ணில் ஏற்றி நிறுத்திட்டாங்க ஆஞ்சநேயர் கோயில்கிட்ட. நான் கூட ரிவர்ஸ் எடுத்து எடுத்துருவாங்கன்னு பார்த்தேன், லோடை வேறு வண்டிக்கு மாற்றிட்டாங்க. அதே அன்னைக்கு மேட்டில் போலீஸ்காரங்க நிறுத்தி விடுறாங்க வண்டியை. நான் வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்குது.
சரிங்க, வண்டி நிறுத்தி
மகாராஷ்டிரா வண்டி அந்த போலீஸ் கூண்டுலேயே இடிச்சு நிற்கிது. மேட்டில் வர்ற வண்டி சென்டரில் பீப்பா வச்சு மெதுவாக வந்து செக் போஸ்ட் இழுத்துருவாங்க. பிரேக்கெல்லாம் நல்லா இருக்குதா செக் பண்ணி பார்த்துட்டு செகண்ட் கியர்லேயே மெதுவாக போங்கன்னு சொல்லிடுறதுக்கு தான் அங்கே நிற்கிறேன்.
சொல்லி விடுறாங்க.
அந்த கூண்டுலேயே போய் ஒரு வண்டி குத்தி நின்றுச்சு, மகாராஷ்டிரா வண்டி 14 வீலு.
உயிர் சேதம் எதுவும் இல்லை,
அதைத்தான் உயிர் சேதம் யாருக்காவது ஏதாவது ஆயிடுச்சான்னா இல்லை எந்திரிச்சு ஓடிட்டாங்க, நீ முதல்ல நிற்காத டிராஃபிக் ஆயிரும் போயிருன்ட்டாங்க. நான் வண்டியை மட்டும் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டேன். கேட்டால் பிரேக் ஃபெயிலியர் அப்படின்ட்டாங்க. எனக்கு 2 தடவை ஆயிருக்குது. நான் பெரிய ஆளுனாலாம் சொல்ல வரல. 500 டர்ன் இறங்கும் போது அடித்தேன், சிவப்பு கோட்டுக்கு வந்துருச்சு, ஒன்றுமே பண்ண முடியல. ஹேண்ட் பிரேக் அப்படியே பாதி இழுத்து பிடிச்சிக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் இழுத்து பிடிச்சி ஓரம் கொண்டு போய் அப்படியே ஹேண்ட் பிரேக் போட்டுட்டு வண்டியை நிறுத்திட்டேன். ஏ வண்டி எடு வண்டி எடுனாங்க. எனக்கு பிரேக் இல்லை, நான் வண்டி எடுக்க முடியாதுன்னு சொல்லி ஓரம் போட்டுட்டேன். சுதாரணம் ஏமாந்து அதுக்காக நான் தான் எல்லாம் தெரியுங்கிறதுக்காக சொல்லலைங்க.
விட்டுருங்க.
ஒரு சிலர் என்னன்னா இடிக்க போகுதுன்னா பதட்டத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கிளச்சை மிதிச்சு கீர் கிளச்சை மிதிச்சுட்டாவே வண்டி நிற்காது.
எப்படி பிரேக் அடித்தாலும் நிற்க
ஆமாம், அது ஒன்று. பிரேக்கையுமே இப்போ நம்ம வேகமாக போயிட்டு இருக்கிறோங்க, பக்கத்தில் வண்டி வந்துட்டு விசுக்குன்னு பிரேக் அடிச்சோம்னா எந்த வண்டியுமே சடார் நிற்காது. பிரேக் அடிச்சுட்டு கால் எடுத்துட்டு மறுபடியும் ப்ளே பண்ணா தான் வண்டி உடனே நிற்கும்.
ரெண்டு ப்ரெஸ்.
சடனாக அடிக்கும் போது பெடல் உள்ளே போயிடும். அப்போ லைட்டாக பிடிச்சிட்டு வண்டி போக ஆரம்பிச்சிடும். பிடிச்சிட்டு உடனே போக ஆரம்பிச்சிடும். நாம உடனே கால் எடுத்துட்டு அடிக்கணும். அடிக்கிறதுக்குள்ளே கியரை சேஞ்ச் பண்ணிடணும். அப்படி முடியாத பட்சத்துக்கு என்ன 4 பூஸ்ட்டு தான் போவோம். ஹேண்ட் பிரேக் இழுத்து விட்டோம்னா அந்த வண்டியில குத்தி அதுக்கு அடுத்த சேதாரம் ஆகாம வண்டி நின்று போயிடும்.
நம்ம வண்டியும் முன்னால் இருக்கிற வண்டியோட டச்சோட நின்று
அதோட நின்றும். இதுதான் சட்டா புட்டன்னு இழுத்து பிடிச்சி நின்றுமே, அதுக்கு தானே ஹேண்ட் பிரேக்குன்னு சொல்லு.
ஹேண்ட் பிரேக்கு
அது பதட்டத்தில் ஒரு சிலர் செய்யாம விட்டுறது, அது ஒரு பிரச்சனைங்க. மெயினாக தூக்கம் வந்துச்சு, திருட்டு போகுது. இன்னொன்று நான் மெயினாக சொல்ல வந்தது, நீங்கள் கூட ஏற்கனவே கேட்டீங்க, திருட்டு போகுது வழியிலலாம் எப்படி அப்படின்னு. முதல்லலாம் நடந்துட்டு இருந்துச்சு. ரன்னிங்கில் போகும்போதே ஏரியெல்லாம் அடித்து திருடுனாங்க. எனக்கு சாயந்தரம் 6 மணிக்கு இருந்தால் 7 தையல் போட்டிருக்கிறேன் இங்கே.
என்ன நடந்துங்க?
மொகுல் ரோட்டில் அப்போல்லாம் வண்டி அந்த ரோட்டில் தான் போவோம்.
இந்த
சோலாப்பூர் பார்டரு ஆடியோ ஆஃபீஸ் தாண்டின உடனேயே மகாராஷ்டிராங்க, மொகுல் ரோட்டு வழியாக தான் எல்லா வண்டியும் போகும்.
கர்நாடகா, மகாராஷ்டிரா,
அதுலலாம் 2 இடத்துல மேடு வருங்க. அந்த மேட்டில் வந்து குறுக்க போட்டு பைக்கில் வந்து அடித்து பிடுங்குவாங்க. நிறையா டிரைவர் கழுத்தையே அறுத்துருக்காங்க.
அங்கே
அங்கே எனக்கு முன்னாடி வந்த வண்டி ஓனர் கம் டிரைவர் மோகனும் இருக்காரு. டிரைவரை அப்போ தான் 30 கிலோமீட்டருக்கு முன்னாடி தான் டியூட்டி மாற்றி விட்டார். ஏதாவது வண்டி வந்தால் சேர்ந்து போயிருன்ட்டு. அவர் வந்து டீ கடையில் நிற்கும் போது வண்டியெல்லாம் போய், இது நான் சொல்கிறது 2012 தீபாவளி முடிஞ்சு ரெண்டாவது நாள் வண்டி வருது போகுதுன்னு நினச்சிட்டு இவர் வந்துட்டார். அந்த வண்டி அடுத்த எந்த கடையில் கொண்டு போய் உள்ளே விட்டு நிறுத்தி படுத்தாங்கன்னு தெரியல. இவர் பாட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு பைக்கார் வந்து அணைச்சாங்க.
அது தொடர்ந்து ஒரு 4-5 வண்டி போனால் பிரச்சனை இருக்காது.
ஆஹா, இருக்காது. அந்த 4-5 வண்டியுமே குண்டு முழியெல்லாம் பார்க்கக்கூடாது.
தனியாக போகும்போது
சேம் டு சேம் ஒரு 10 மீட்டர் வித்தியாசத்தில் கூடயே போயிட்டு இருக்கணும்.
திருப்புறது
எல்லா இடத்துக்கும் கொஞ்சம் நம்ம கேப் விட்டுட்டோம்னா கடைசி வண்டிக்காரங்க மாட்டிக்குவாங்க.
பின்னால் வர்றாங்க,
கடைசி வண்டியை மாட்டிடுவாங்க. முன்னாடி வண்டியை நிறுத்த மாட்டாங்க. ஏன்னா முன்னாடி வண்டியை நிப்பாட்டினா பின்னாடி வர வண்டிக்காரெல்லாம் நிறுத்திடுவாங்கன்னு அவனுக்கு தெரியும். அதுவுமே சீசன் சார்.
அதுவுமே
இந்த மழை காலம் வந்துச்சுன்னா திருட்டு போகாதுங்க சார்.
வரமாட்டா யாரும்.
அங்கெல்லாம் கரும்பு பயங்கர சும்மா டபுள் டபுள் டிராக்டர் போட்டுக்கிட்டு ட்ரெய்லர் போட்டு ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க.
கரும்பு ஓடிக்கிட்டு
நம்ம 24 ஹவர்ஸ் ஓட்டலாம், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த வெய்ய காலம் 3-4 மாதத்துலேயும் 11 மணி ஆனால் ஓட்டக்கூடாது சார். அந்த முகல் ரோட்டில்
கட்டாயம் ஓட்டக்கூடாது.
கட்டாயம் ஓட்டக்கூடாது. அந்த வண்டிக்கு டிரைவர் என்ன பண்ணாருங்கிறீங்க, அந்த இடத்துல நிற்காம மறுபடியும் போயிட்டாரு. அடுத்த மேட்டில் அவன் பைக்கை நிறுத்திட்டு இந்த பக்கம் வந்துட்டான். வண்டி அந்த இடத்துல மெதுவாக தான் போவோம். சட்டுன்னு மேலே ஏறுறாங்க, கழுத்தை அறுத்து விட்டான். டிரைவர் இப்படியே உட்காந்துருக்காரு, செத்துட்டாரு. என் கண்ணார பார்த்துட்டு வண்டி ரன்னிங்ல போயிட்டு இருக்குது மெதுவா ஃபர்ஸ்ட் கியர்ல மேட்டில் ஏறின விதத்துல கழுத்து அறுத்துட்டான்.
வண்டியில ஏறி வந்து
ஏன்னா மொதல் மேட்டில் வந்து அணைச்சி விட்டு வந்துட்டாரு. அவன் நிறுத்தினா நிறுத்தல, அதனால ஏறின விதத்துல கத்தி எவ்வளவு பெருசு வச்சிருப்பாங்க, இவ்வளவுதான். அதுக்கு கைப்பிடி இவ்வளவு பெருசு போட்டிருப்பாங்க. சார்பா அறுத்தா எதுனாலும் கட்டாயிரும், அந்த அளவுக்கு சார்பா வச்சிருப்பாங்க.
பைக்கில் வந்து அடிக்கிறான்.
பைக்கில் சார். இப்போ பைபாஸ் ஆயிருச்சு, கார்ல வந்து அடிக்கிறாங்க சார். இப்போ மொகல் ரோட்ல போற வேலையில நைட் நெட்டா பைபாஸ் போட்டாங்க. அதுல சிங்கிள் வண்டி போச்சுன்னா கார்ல வந்து குறுக்க போடுறாங்க.
பழைய இப்போவும்
அதுக்கு தான் டைம் பார்த்து போறது.
11 மணிக்கு மேலே அந்த ரோட்டை தவிர்க்கணும்.
11 to 3 மணி வரைக்கும் போகக்கூடாதுங்க சார். 11 அதிகபட்சம் 12. ஏன்னா 11 கூட அந்த வேலை முடிஞ்சு வர்றவங்க வீட்டுக்கு போகிறவங்கள 1 2 வருவாங்க, காரு கீரு வரும். அந்த பைபாஸ்ன்னு தான் பேர். 12 மணிக்கு மேலே ஒரு ஈ காக்கா போகாதுங்க சார்.
தமிழ்நாட்டில் இப்போ பைக் போகிற மாதிரி கார் போகிற மாதிரி நைட் டைம்ல
அது அங்கே இல்லை, சோலாப்பூரில் மட்டும் இல்லைங்க சார். கீழே அந்த பைபாஸ் விட்டு கீழே ஊருக்குள்ளே இறங்கிட்டிங்கன்னா டிம்பூர்னி போகிற வரைக்கும் வண்டியெல்லாம் போகும். அதுக்கப்புறம் டிம்பூர்னிலேருந்து கரிமலா தாண்டி நகர்னு ஊர் வரும். அந்த கரிமலாக்குள்ளே பிரச்சனைங்க. அந்த கரிமலாக்குள்ளே இந்த மாதிரி வண்டிங்க அதிகம் வரும். ஒரு பைக்கு வந்துட்டாவே கருக்குன்ட்டு போகணும்.
அவன் எங்கே நிறுத்துறான் பிடிக்கிறான்னு தெரியாது. அதே மாதிரி நம்ம ஊர் மாதிரியெல்லாம் இல்லைங்க. இங்கே ஒருத்தனை ரோட்டில் அவன் வர்றானா, அங்கெல்லாம் சிங்கிள் ரோடு தான் அதிகமாக வர்றானா, அவனை ரோட்டை விட்டு கீழே இறக்கி விட்டோம்னா அடுத்த 2-3 கிலோமீட்டரில் எங்கே எவன் வந்து நம்மளை அடிப்பானே தெரியாது. அவன் ஃபோன் பண்ணிடுவான், வண்டி நம்பரை சொல்லிடுவான், எவனோ ஒருத்தர் குறுக்கு மறிப்பாங்க. அதுக்கு தான் நான் முதல்ல சொன்னது, எந்தெந்த ஊரில் எப்படி ஓட்டணுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும் லாரி ஓட்டுறவங்க.
டிரைவர்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது.
அதில் நிறையா டிரைவருங்களுக்கு தெரியுங்க, எழுத படிக்கவே தெரியாது. நல்லா ஹிந்தி பேசுவாங்க. இந்த ஊரில் எத்தனை மணிக்கு மேலே ஓட்டக்கூடாது, லைட்டு போட்டால் ஓட்டாதாலும் இன்னுமே இருக்காங்க சார் மகாராஷ்டிராக்குள்ள.
6 மணிக்கு மேலே
6:30 மணி நல்லா வெளிச்சம் இருக்கிற வரைக்கும். அடுத்தது எந்த ஹோட்டலும் அவங்களுக்கு தெரியும். அந்த ஹோட்டலில் போய் நிப்பாட்டிட்டு நீங்கள் 5000 ரூபா சும்மா கொடுத்தா கூட வண்டி எடுக்க மாட்டாங்க. கரெக்டாக ஷார்ப்பாக 4 மணி விடிய காலம் எந்திரிச்சு பாத்ரூம்லாம் போயிட்டு டீயை குடிச்சிட்டு வண்டி எடுத்தாங்கன்னா லைட்டாக விடிய ஆரம்பிச்சிடும்.
விடிய காலை
அப்போ எடுத்தாங்கன்னா அடுத்த நாள்லாம் 24 ஹவர்ஸ் ஓட்டுவாங்க. ஏன்னா 4 மணிக்கு எடுத்தாங்கன்னா சிறுடியெல்லாம் தாண்டி அந்த பக்கம் போகும்போது மறுநாள் நைட் ஆயிரும். அதுக்கு மேலே பிரச்சனையெல்லாம் போயிடுவாங்க. இந்த மகாராஷ்டிராவில இருந்து நகர் வரைக்கும் தான் சார், நகர் டு சிரடி வரைக்கும், சீரடி கோயில் வரைக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்குங்க.
இந்த பிரச்சனை இருக்கு.
இப்போ வந்து ஒரு 60% குறைஞ்சிருச்சு. இப்போ
போக்குவரத்து அதிகமானதுனால
அவங்கவுங்களே டீசெண்டாக அப்படி இப்படி மாறிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
ஓ, அவங்க தொழில் மாறிட்டுது.
ஆமாம், தொழில் மாறிட்டு ஒரு 40% அங்கங்கே இந்த அல்லு சில்லுங்க அப்பப்போ ஏதோ பண்ணிட்டு இருக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆளுங்களும் எல்லா ஊர்லேயும் ஓட்டுற மாதிரி ஓவர்டேக் பண்ணுறது, அவனை அணைக்கிற மாதிரி போகிறது, அப்படியெல்லாம் வந்தால் நான் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அங்கெல்லாம் உடனே அடிதான்.
ஓ, கார் வருதோ அல்லது உள்ளூர் வண்டி, டிராக்டர், பைக் எது வந்தாலும்
ஆமாம், அப்போ அவசரப்படாமல் நம்ம பொறுமையாக போயிட்டா நம்ம உடம்பு நமக்கு சார்.
பாதுகாப்பு
காசு இன்னைக்கு போனால் நாளைக்கு வந்துடும், உடம்பு பணம் வருமாங்க சார்? அதான் எனக்கு தெரிஞ்சு நான் 27 வருஷம் டிரைவர் ஆகி கோயம்புத்தூரில் ஒரு டைம் அவசரம்னு சொல்லி 10 வீலில் போகும்போது ஒரு வண்டி அணைச்சிருக்கேன்.
சிரமம்தான்.
இப்போ ஒரு 20 நாளைக்கு முன்னாடி ஒரு பஸ்ஸுக்கார அகராதி பண்ணான்னு சொல்லி சித்தோடது நசினூர்கிட்ட வேணும்னு அணைச்சிட்டு வந்தேன். அணைச்சி பவானி வரைக்கும் அவனுக்கு சைடு கொடுக்காமலே வந்தேன். இதுதான் எனக்கு தெரிஞ்சு நான் வேணும்னு பண்ணது. தெரியாமல் நடக்கிறது வேறங்க. தெரிஞ்சு வேணும்னு நம்ம வண்டி போவோம் அவன் அப்படின்னு போகிறதெல்லாம் மிகப்பெரிய தப்புங்க சார்.
இந்த காரில் ஓட்டுறவன் தான் இந்த பிரச்சனை, பஸ்ஸு இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க.
ஆமாம், பஸ்ஸு டிராவல்ஸ் யாரோ ஒருத்தர் பண்ணுறாங்க, கவர்மெண்ட் பஸ்ஸு இப்போ பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் இல்லை, இப்போல்லாம் ஒரு சில டிரைவருங்க பண்ணுறாங்க கவர்மெண்ட் பஸ்ஸுலேயுமே. நிறைய பேர் அனுபவசாலிங்கெல்லாம் லாரிக்கார் அனுசரிக்கிறதுனால தான் நாம் உருப்படியாக ரோட்டில் ஓட்டிகிட்டு இருக்கோம்னு நினைக்கிற டிரைவருங்க நிறையா. அது என் கண்ணாரா கேரளா ரோட்டில் அவினாசி தாண்டியே பார்த்துருக்கேன். ஒரு லாரிக்காரரை கவர்மெண்ட் பஸ் மறித்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். டிராவல்ஸ் பஸ்ஸுக்காரர் வந்து கவர்மெண்ட் பஸ் டிரைவரை அடித்தான். அப்போல்லாம் சிங்கிள் பாலம், அங்கே ரோடு கிடையாது. அவங்க அனுசரிக்கிறதுனால தான் நம்ம டைமுக்கு ஓட்டிகிட்டு இருக்கிறோம். நீ அந்த டிரைவர் அடிக்க போகிற, மூடி போடான்னு சொல்லி அவனை சாரி அந்த மாதிரி சொல்லி திட்டி அவங்கள அனுப்பிச்சி விட்டுட்டு பொறுப்பாக அவங்க பாட்டு.
லாரி டிரைவர் பொறுப்பாக டைம் கொடுத்து போகிறோம்
இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கிறோம், அந்த இடத்துல காரை நாங்கள் சைடு எடுக்க போவோம். அதுக்குள்ள அவன் பாப்பான 6 நேரம் நம்ம சைடு பஸ்ஸுன்னங்காட்டி நாங்கள் அப்படியே ஸ்லோ பண்ணிடுவோம், அவன் போயிடுவான். இப்போ பேரிகேட் இருக்குல்ல, நாங்கள் பேரிகேட் பக்கமாக வந்துடுவோம். அங்கே ராங் சைடில் வந்து ஹார்ன் அடிப்பாங்க, நாங்கள் ஸ்லோ பண்ணிக்குவோம், சரி போயிட்டு போகிறாங்க, ஏன்னா அவங்க டைமு போகட்டும், அது பேசஞ்சரோட போகிறாங்கன்னு.
பஸ்ஸு.
அந்த மாதிரி அனுசரிக்கிற லாரி டிரைவர் 90% பேர் இருக்கிறோம்.
அதில் ஒரு 10% இளவட்டங்குது, அவன் பக்கத்துல இருந்து அவன் நம்மளை அணைக்கிறான்னு போறவங்க இருக்காங்க. ஆனால் என்ன மாதிரி ஆளுங்க ஒரு 90% பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம அடுத்து எங்கே வேணாலும் போய் தொலைறோம், அவன் டைமிங்கு ஜனங்களை வச்சுட்டு போறான்னு நினைக்கிற டிரைவர் தான் அதிகம். அதை நிறையா பஸ்காரங்க யோசிக்கிறாங்க. ஒரு சிலர் தான் யோசிக்காம வேணும்னு அணைச்சி வர்றாங்களே தவிர. சரி, இப்போ கூட நான் நேற்று வரும்போது கூட பேரிகேட்டு கிட்ட வந்துட்டாங்க சேலம் ஓமலூருக்கு முன்னாடி. பஸ்ஸுக்கார் வந்து இவ்வளோ கேப்பில் உள்ளே வந்தாப்புல நான் நிறுத்திக்கிட்டேன்.
போ,
உள்ளே போயிட்டு கண்ட்ராக்டர் இறங்கி அண்ணா அப்படின்னு கையை காட்டிட்டு போனாப்புல. ரொம்ப நன்றினாங்கிற மாதிரி கை காட்டிட்டு போனாங்க.
அதுதான்
அதுலேயே சிக்னல் இருக்கு சார். பெரிய ஹாரனை கட் பண்ணிட்டு பாஸ் பண்ண உடனே சின்ன எலக்ட்ரிக் ஹாரனை தட்டி காட்டுவாங்க சார். அது கோடு வேறு சிக்னல், ரொம்ப நன்றி அப்படிங்கிறதுக்கு.
நன்றி
நாங்களுமே ஒரு டிரைவரை அணைச்சிட்டோம்னாவோ இல்லை ஒரு வண்டி நான் சைடு எடுக்கிறேன், பக்கத்தில் பேரிகேட் ஏதோ வந்துருச்சு, இண்டிகேட்டர் இழுத்து விட்டு வருவேன். அதை தாண்டினதுக்கப்புறம் நான் ஸ்லோவாக போவேன், அவன் நம்ம சைடு இருப்பான். ஆனால் பரவாயில்ல பரவாயில்ல போ அப்படிம்பாங்க. இது எங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு 90% பேர்த்துக்கிட்ட இருக்கு.
இருக்குது லாரி டிரைவர்கிட்ட.
ஆமாம், லாரி டிரைவர்கள்ட்ட இருக்கு. இது ஒரு சில பஸ்காரவங்களும் அனுசரிப்பாங்க. இப்போ நான் சொன்ன பாருங்க, சிறு சிறு வயசு டிரைவருங்களாம் வந்துட்டு கொஞ்சம் அப்படியே அனுபவம் இல்லாதனால போகிறாங்க. நீங்கள் நானுன்னு இல்லை, இன்னும் வேறு நாமக்கல் லைனில் ஓட்டுற ஏதோ ஒரு டிரைவர்கிட்ட கேளுங்க, அவங்க சொல்லக்கூடிய முதல் வார்த்தை நான் சொன்ன மாதிரி, டிரைவர் ஆகிறது பெருசு இல்லை, லைனுக்கு போகிறது பெருசு இல்லை, இந்தந்த ஊரில் இப்படி இப்படி ஓட்டணும், மெயினாக இந்தந்த இடத்துல நிறுத்தணும், இந்தந்த இடத்துல நிறுத்தக்கூடாது, இது முக்கியம்.
இதுதான் முக்கியம்.
இப்போ நீங்கள் சமீபத்தில் நீங்கள் பேட்டி எடுக்கிறவங்க நியூஸ் சேனல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆந்திராவில் நிறையா இடத்துல டீசல் வண்டி திருட்டு போயிருச்சு, பாலத்தில் நிறுத்தி படுத்திருந்த வண்டி நல்லா நிறையா போட்டு பார்த்துருங்க.
மேம்பாலத்தில் படுத்திருந்ததெல்லாம்
நீங்கள் மேம்பாலத்தில் ஆந்திராக்காரங்க லோக்கல்காரன் அங்கே படுக்கிறான், நம்ம வெளியூர் அந்த பாலத்தை இறங்கி ஒரு 1.5 கிலோமீட்டர் போனீங்கன்னா தாபா இருக்கு. 30 ரூபா கொடுத்தீங்கன்னா அவன் சொல்ற டைம் கிளப்பி போறான், நீ ஏன் பாலத்தில் நிறுத்தி படுக்கிற? நம்ம தப்பு தானே. இல்லை இதுக்கு முன்னாடி நடந்துச்சுன்னு ஒருத்தர் செல்லுல கஷ்டப்பட்டு எடுத்து யாரும் இங்க நிறுத்திடாதீங்க, டீசல் போதுன்னு போட்டிருக்காங்க, நீ ஏன் அங்க மறுபடியும் போய் நிறுத்துற?
தகவல் சொல்கிறான்.
அங்க 50 வண்டி நின்றுட்டு போகுது, நம்ம ஒண்டியா இருக்கோம், நமக்கு சேஃப்டி வேணும்ல. 30 ரூபாயில என்ன ஆயிர போகுது?
தாபாவில் 30 ரூபா கொடுத்துட்டு வண்டி நிறுத்திக்கலாம்,
இல்லையா போனது வண்டியை நிறுத்திட்டு ஒரு டீயை குடி சிகரெட் வாங்க, பையா காலையில் ஒரு 6 சேப்ப சேக்கு விட்டோ அப்படின்னு சொல்லிட்டா அவன் வந்து வண்டியில் சாக் பீஸில் எழுதி வச்சுக்கிறான். காலையில் போகும்போது 30 ரூபா கொடுத்துட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு போனோம்னா வேலை முடிஞ்சு போச்சு.
பாதுகாப்பாக இருக்கும்,
வண்டி பாதுகாப்பு, செல்லுகள் ஒன்றும் போகாது, நீ சட்டரை இறக்க தேவையில்லை.
உள்ளே படுத்துக்கலாம்.
கேமரா வச்சிருக்கான், வாட்ச்மேன் விடியற வரைக்கும் முடிச்சிருப்பாங்க.
அது
7 மணிக்கு எல்லா வண்டியும் கிளம்புனதுக்கு அப்புறம் தான் அவன் டியூட்டி முடிஞ்சு போய் படுப்பான்.
இது எங்கிருந்து இருக்கு இந்த மாதிரி சர்வீஸ்?
நிறைய இடத்துல இருக்குங்க, மகாராஷ்டிரா எல்லா ஊர்லயுமே, இந்தியாக்குள்ள எல்லா ஊர்லயுமே இருக்கு.
ஆந்திரா. 30 ரூபா தான் வாடகை.
30, ஒவ்வொரு இடத்துல 50, ஒரு பெரிய கடையா இருக்கிற இடத்துல 50க்கு மேல கிடையாது.
இது ரொம்ப சாதாரண வாடகை தான்.
20, 30, 50. நீ 12 மணிக்கு கொண்டு போய் நிறுத்தி 5 மணிக்கு எழுப்ப சொன்னீங்கன்னா சம்சாரம் எழுப்புற மாதிரி 10 தடவை வந்து எழுப்புவான்.
அண்ணா டைம் ஆயக்கா டைம் ஆயக்காம்மா. நம்ம எந்திரிக்கலன்னா விட்டுட்டு போயிடுவான். கரெக்டாக 6 மணிக்கு அவனுக்கு டியூட்டி முடிஞ்சிடும். வந்து பார்க்கிங் காசு கூட நீ எப்போ போகணும்னு சொல்லி காசை வாங்கிட்டு அவன் போயிடுவான்.
அதுக்கு மேலே வேணும்னு இருந்துட்டு போகலாம்.
ஆமாம், நாம் எவ்வளோ நேரம்னாலும் படுத்து கிடக்கலாம். அதே ஒவ்வொரு கடையில் நம்ம சாப்பிட்டுட்டு எந்திரிச்சு வரும்போது கல்லாவிலேயே நம்ம வண்டி நம்பர் சொன்னோம்னா அவன் நோட்டில் எழுதிட்டு அங்கேயே பார்க்கிங் காசு வாங்கிக்கிறாங்க. டைம் எத்தனைன்னு சொல்லி பக்கத்துலேயே அவன் போட்டு வச்சுக்குவான்.
எழுப்பி விடுற டைம்
ஆமாம், எத்தனை மணிக்கு நீ போகிறேன்னு கேட்டு எழுதி வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி கடைகளும் இருக்குது.
அதை பயன்படுத்தாமல் இவன் ரோட்டில் நிறுத்துறதுனால தான் இந்த பிரச்சனை.
ஆமாம், அதுதாங்க. இப்போ இந்த பாலத்தில் கேட்டிங்கன்னா ரெண்டு பக்கம் ஊர்.
ஆந்திராவில்
இந்த இப்போ அதிகமாக திருட்டு போன அந்த பாலம், அந்த பாலத்தில் ரெண்டு பக்கமே ஏகப்பட்ட வண்டி நிற்கும். ஆந்திராக்குள்ள எந்த பாலமாக இருந்தாலும் வண்டி நிறுத்தி படுத்திருப்பாங்க. அது லோக்கல்காருக்கு செட் ஆகும். நாம் ஏன் படுக்கணும்? அவன் லோக்கல் வண்டிக்காக போடுறாங்க. தமிழ்நாடு வண்டி இந்திக்கார வண்டி தான் மெயின் திருட்டு பண்ணுறாங்க. நீ அங்கே நிறுத்தி படுக்கிறீங்க.
திட்டமிட்டு அடிக்கிறான். நடவடிக்கை
மகாராஷ்டிராவில் மலையாளத்தாங்கடைன்னு ஒரு கடை இருக்குங்க கரிமிலாவில்.
மலையாளத்தாங்கடை கேரளாக்கார்
ஆமாம், ஆரம்பத்தில் கேரளாக்காரர் தான் வச்சுருந்தார். அதுக்கு பேரே மலையாளத்தாங்கடைன்னு சொல்லி.
இடத்துக்கு பேர்
ஆமாம் ஆமாம், அங்கே கரிமிலா மலையாளத்தாங்கடைன்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். அந்த கடையில் ஒட்டுக்கா 5 வண்டியில் டீசல் போச்சு. அவங்களாம் காலி பண்ணி வெவ்வேறு யாரோ வச்சுருக்காங்க. இன்னுமே பேர் மலையாளத்தங்கடை தான்.
பேரை தான்
அதுக்கு பக்கத்துலேயே இது மலையாளத்தங்கடைன்னு, அதுக்கு அடுத்தது லோக்கல்காரர் கடை,
அங்கத்தாளுங்க
ஒயின்ஸ் பாரோட வச்சிருக்கிறாப்புல. அந்த ஓனரோட சித்தப்பா வந்து எம்பி அந்த ஏரியாவில்.
தொகுதி
அந்த கடை ஓப்பனில் இருக்கும். அங்கே போய் நம்ம ஆளுங்க யாரும் நிறுத்த மாட்டாங்க. ஓப்பனில் இருந்தாலும் அங்கே ஒருத்த வண்டிகிட்ட வந்து தொட மாட்டான். ஆனால் அங்கே நிறுத்த மாட்டாங்க, இந்த கடையில் தான் நிறுத்துவாங்க.
இங்கே காணாமல் போகுது.
இங்கே காணா போச்சு. அதை வீடியோ எடுத்து எல்லாருக்குமே போட்டு விட்டுருந்தாங்க. 5:30 மணிக்கு விடிய காத்தால இங்கே யாரும் நிறுத்தாதீங்கன்னு. இது எல்லாருக்குமே ஃபார்வர்ட் ஆயிருக்கும் இல்லைங்க. அது தெரிஞ்சுமே போய் அடுத்த வாரத்தில் நிறுத்தி 2 வண்டிக்கு போயிருச்சு.
கவனக்குறைவு.
இது கவனக்குறைவு தான்
இது ஒரு டிரைவர் இன்னொரு டிரைவர்கிட்ட கேட்டாவே தெரியும்ல, வண்டி எடுக்கும்போது நான் குஜராத்துக்கு போகிறேன் அப்படின்னா.
சார். அதுதான் சார் நான் இப்போ சொன்னேன்ல, நான் பொறுப்பாக இருக்கிறேன்னா எனக்கு தெரியாத இடத்துல இப்போ போகும்போது நான் 10 பேர்த்திட்ட கேட்பேன். ஏதோ ஒரு டீ கடைக்கு 5-6 வண்டி நிற்கிது நிறுத்திட்டானா எந்த ஊர் போகிறீங்க சரிண்ணா. ஆனால் அடுத்து எங்கே நிறுத்தினா சேஃப்டியாக இருக்குது, ஏதாவது கடை. ஆனால் நம்ம இஷ்டம்னா பங்குக்கு போயிடலாம் அப்படிம்பாங்க. கம்பெனி பங்கு இருக்கும், பங்கில் போய் நிறுத்திக்குவோம்.
கம்பெனி பங்குன்னா லாரி ஓனர்
பாரத் பெட்ரோலியத்தோட கம்பெனி, அந்த கம்பெனியை பங்கு வச்சுருக்காங்க.
அங்கே நிறுத்திக்கலாம்,
அந்த பங்கில் நிறுத்தலாம். டீசல் அடிக்குமா காலையில் அடிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு நிறுத்தினோம்னா போகும்போது செக்யூரிட்டி நைட்டு துப்பாக்கியோட இருப்பாப்புல, 20 ரூபாய் கொடுத்துட்டு போயிட்டு நம்மளை பார்த்துக்குவாங்க. அடுத்து எப்போனாலும் போய் நிறுத்திக்கலாம், அவ்வளோதான், பாதுகாப்பு இருக்குங்க.
பாதுகாப்பு இருக்குது.
அந்த டீசல் போகிறது இது நம்மளோட கவனக்குறைவு. அதான் நான் சொல்கிறது வந்து 99லயே எங்கள் பவானியில் ஆண்டவர் பஸ் கம்பெனி இருக்குங்க, இப்பவுமே ஓடிட்டு இருக்குது.
சரிங்க,
திருச்செங்கோடு பவானி ஓடிட்டு இருக்குது. அந்த பஸ் கம்பெனிக்காரது அவங்க அப்பா இருந்த காலத்தில் அந்த வண்டி ஓடிச்சு, லாரியெல்லாம் வச்சுருந்தார். 10 12 அவங்க வந்து லைன் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் தான் வண்டி கொடுப்பார்.
ஏற்கனவே போய் சர்வீஸ் உள்ளவங்களுக்கு மட்டும்தான்.
ரூட்டு தெரியணும். சந்திராபூர் வழியாக தான் நாக்பூரை தவிர எங்கேயுமே போக மாட்டாங்க. நாக்பூரில் சாரதா ஆஃபீஸ்காரங்க பெரிய ஆள். அவர் இந்த பக்கம் வந்தால் இவங்க வீட்டுக்கெல்லாம் வராமல் போக மாட்டார், அந்த மாதிரி ஆள். அந்த வண்டியிலேயே பங்குக்கு வெளியில் நிறுத்தி இருந்த வண்டியில் டீசல் போயிடுச்சு அந்த காலகட்டத்திலேயே, 99 2000லேயே. அப்போவே ஓனர் ஒத்துக்க மாட்டேன்னாரு. ஆச்சுங்களா?
டிரைவர் தான் பொறுப்பு.
ஆமாம். அப்புறமா கெஞ்சி கூத்தாடி அவர் வந்து 14 வருஷமாக அங்கே இருக்கிறார் அந்த டிரைவர். அந்த கம்பெனிலே கிளீனராக ஓடி பஸ்ஸு தொடச்சி கிளீனராக டிரைவர் ஆகி எல்லாம் டபுளாக போவாங்க. அவர் அந்த காலத்துல சிங்கிளாக ஓட்டிகிட்டு இருந்தார். குடும்ப சூழ்நிலை 3 பொம்பளை பிள்ளைங்கிறதுனால சிங்கிளாக ஓட்டிகிட்டு இருந்தார்.
ஆனாலும் ஒத்துக்க மாட்டேன்ட்டார்.
ஓனர் சரி ஆளுக்கு பாதி காசு. அப்போ டீசல் ரேட்டு கம்மி, 11.75 ரூபா அவ்வளோதாங்க. அப்போ நான் மோட்டாருக்கு வந்தப்போ 8 ரூபா 60 பைசா.
டீசல் ரேட்டு
சேராட்டோ ஓட்டிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஓட்டும் போது 8 ரூபா 60 பைசா. அப்புறம் 11 ரூபா, 11.75, 12 ரூபாய்க்கு மேலே 16 ரூபா வரும்போது நான் லாரிக்கு வந்தேன். லாரி ஓட்டுறதுக்கு வந்தேன்.
ஓட்டுறதுக்கு அந்த
2000லேயே நான் வந்துட்டேன். லாரி ஓட்ட 407 ஓட்டிட்டு லாரி ஓட்ட வந்தேன். அப்படி போயிட்டு இருந்துச்சுங்க. இப்போ இதெல்லாம் கூட பிரச்சனை இல்லைன்னா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே திரும்பி வந்தால் போலீஸ்கார தொல்லை தாங்க முடியலைங்க.
மற்ற மாநிலத்தை விட தமிழ்நாடு அதிகங்களா?
அது தமிழ்நாட்டில் சென்னை 200% அதிகங்க.